அண்ணன் திருமாவளவன் அவர்கள் முதலமைச்சர் ஐயாவை போய் சந்திக்கிறாங்க சந்திங்க முதலமைச்சரை சந்திச்சு என்ன சொல்றாங்க அவர் கார்ல போனாரா இன்னைக்கு பல வீடியோ நாம பாக்குறோம் தனியார் தொலைக்காட்சி நிறுவனம் பல வீடியோ போட்டு காட்டுறீங்க அந்த டூ வீலர்ல கார் அடித்தது மிக தெளிவாக தெல்ல தெளிவாக நமக்கு தெரியுது அந்த வீடியோ கேப்சர் ஆனது பாத்தீங்கன்னா மிக தெல்ல தெளிவா அந்த கார் டூ வீலர்ல அடிக்கிறாங்க அதையெல்லாம் மறைச்சிட்டு இன்னைக்கு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஸ்டாலின் அவங்களை போய் பார்த்து இது எப்படி இருக்குன்னா இவர்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஆட்சி நடக்குது ஒரு சாதாரண ரோட்ல போற மனிதரை போய் நீங்க தட்டுறீங்க கேட்டா முறைச்சு பார்த்தா நாலு தட்டு தட்டுனங்கிறீங்க அதுக்கப்புறம் மருத்துவமனையில போய் நெஞ்சு வலியின் படுத்திருந்தா அதையும் கேவலப்படுத்துறீங்க அதை கேள்வி கேட்டா என்னையும் மிரட்டுறீங்க அதை தாண்டி முதலமைச்சரை போய் பார்த்து கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க அது திருமாவளவன் பத்திரிகையாளர் சந்திப்புல என் பேரை இழுத்து நான் தான் இதற்கு பின்னாடி இருந்தங்கிறார் அந்த டூ வீலர் கார்லையும் தெரியாது யாருனே தெரியாது நான் சாமானிய மனிதனாக குரல் கொடுக்கிறேன் என்னை போல நீங்களும் குரல் கொடுக்குறீங்க திருமாவளவன் அவர்கள் இதெல்லாம் விட்டுட்டு நாகரீகமான அரசியலுக்கு வரணும் வன்முறை வெறுப்பு அரசியல் மிரட்டுவது ரோட்ல போறவங்களை இடிப்பது கேள்வி கேட்ட விதமான அரசியல் இவங்க தமிழ்நாட்டில் என்ன மாற்றத்தை கொடுக்க இவர்களால் என்ன மாற்றம் நடக்கும் வன்முறை யாருக்கு என்ன லாபம் அதற்கெல்லாம் நாங்கள் பயப்பட போவது கிடையாது உங்களுக்கு தெரியும் அண்ணாமலை வரைக்கும் ஒரு அடி அடிச்சா ரெண்டடி நான் மத்தவங்க மாதிரி வாங்கிட்டு போறாள் அதற்கும் தயார் தான் இந்த உருட்டல் வச்சுக்காதீங்க இதையெல்லாம் பார்த்து காவல்துறை அதிகாரியாக இருந்து அரசியலுக்கு வந்திருக்கேன் பல ரவுடிகளை டீல் பண்ணிருக்கேன் இந்த வேலையெல்லாம் எங்கிட்ட வச்சு கூடாது அதே நேரத்துல முதலமைச்சர் நான் சொல்றது நீங்க உள்ள பூந்து ஏன் எஃப்ஐஆர் போடல இந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் நீங்க ஏன் அரெஸ்ட் பண்ணல மிக தெளிவாக ரோட்ல வன்முறை நடந்திருக்கு உங்களுடைய கூட்டணி கட்சியை சார்ந்தவங்க எம்பி காரில் இருக்காரு அவர் இறங்குறாரு சுத்தி அத்தனை பேர் இருக்காங்க அப்ப முதலமைச்சர் அவர்கள் சாமானிய மனிதனுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்க முடியலனா காவல்துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய மு ஸ்டாலின் அவர்கள் அந்த பதவியில உட்காரணுமா ஒரு சாமானிய